ஏன் அங்க அடி அடி அடி.
அடி பண்ண அடி.
வரச்சல்
வரங்க.
என்னடா சொன்னார் வீட்டுக்காரு?
வர்ற சொல்.
வர சொல்.
ஆ ஆ ஆமா ஆ சரி, அவரு பொண்டாட்டி தான் நீங்க நீங்க பொண்டாட்டியா இல்லையா?
ஏன் அவர் அரசாங்கம், அவர் ஆட்சி, அவர் வச்சுதான் சட்டம், மீறி பேச முடியுமா? ஏன் அது கூச்சா கூட வச்சிருக்கலாம்.
ஆ வர சொன்னாங்க போ.
பின்ன நான் பொண்டாட்டி இது ஓ
என்னடா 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 போற? டேய் டேய் டேய்
மக மக ராசியாய் வாழ்வாய்.
ஆண்டவா,
பாதத்தில் மனிதபடியால் சுகமாக குறையில்லாமல் வாழ்ந்திருப்பாய்.
ஒரு கருத்தாச்சு.
யாரு?
அது எனது மன பாசமாய்
ஆமா,
அழைத்த சமாச்சாரம்
நேற்று எத்தனோ உங்க நடாப்பு ஒருத்துக்கிறாரு. நடாப்பு
நடாப்புல்ல எங்க அப்பா நடாப்பா மாலாகிய மகாவிஷ்ணு.
ஆ
ஏமாண்டி பசங்க, நாதாறு பசங்க, ஜாதி அந்த புத்தி குலம் அந்த ஆச்சாரம்.
ஆமா, ஏன் அந்த வேமானி வீட்டுல தான் அன்னைக்கு அந்த வேமானி வீட்டுல பொண்ணு கட்டினேன். அன்னைக்கு தெரிஞ்சிருக்கணும் உனக்கு புத்தி.
ஆ
அன்னைக்கு அறிவு இருந்திருந்தா இந்த வேமானி வீட்டுல பொண்ணு கட்டுறேன், இந்த இடைய வீட்டுல பொண்ணு கட்டுறேன்.
ஆ
மானம் இருந்தா ஈனம் இருந்திருந்தா நீ கட்டி இருக்கலாமா?
ஆ
நீங்க அறிவில்லாத வேலை தான் செஞ்சுட்டு
என்ன பண்றது?
என்னன்னா
சரி விடு.
என்ன பண்றது? ஏண்டா அந்த அந்த ஜாதி தகுந்த மாதிரி தான் புத்தி வச்சு எழுதணும்.
ஆ நல்லமா சொல்றிய.
நான் என்ன புத்தி ஓடுகிறேன்?
ஆ ஆமா.
ஒரு பொண்ணை கொடுத்துக்கிறோமே, அவனுக்கு எதிராக நடக்கலாமா அப்படின்னு அறிவு வச்சிருக்கணும்.
ஓஹோ. ஆ ஆமா.
சோறு துண்டுறா நீ
ஆ நானா
ஆமா, எங்க வீட்டுல தான் நாங்க பீ தூண்டுறோமே. நீ அதுக்கு பீ பீ தூண்டுற வீட்டுல வந்து பொண்ணு கட்டினா உனக்கு அறிவு இல்ல. இங்க பீ தூண்டுற வீட்டுல தான் பொண்ணு கட்டு. நீ அந்த பீ தானே தூண்டணும். நீ அந்த பீ தானே தூண்டணும்.
பகவானை போய் என்ன டேய், நம்மள மாதிரி சாப்பாடு சாப்பிட்றவன் தான் புத்தி இருக்கும்.
ஆமா,
ஆமா,
நெய் பால் வெண்ணன்னு திருடி துண்டுறோம்.
மெய்தான்.
நாங்க
திருடி துண்டுறவனுக்கு புத்தி புத்தி இருக்குமா?
நாங்க திருடி துண்ட பழக்கம் தான். நாங்க திருட மூட்டை தான். அந்த திருட மூட்டை பொண்ணு காட்டினேன்.
ஏய், யாடா கூடமா பேசுனா மாட்ட பலார்.
ஏய் தேவரா, நாங்க திருட மூட்டை தான். அந்த திருட மூட்டை பொண்ணு காட்டினேன். நீ ஒரு திருடன் தானா?
யாரு
அப்புறம் எங்க ஊர்ல எங்க அப்பா மட்டும் நீ திருடன் எப்படி சொல்லலாம்? எங்க அப்பா எங்க அப்பா அப்பா மட்டும் திருடன் எப்படி சொல்லலாம்? ஓஹோ தேவரா, என்னைக்கு நான் தாலி கட்டிட்டு வந்தனோ ஒரு நாளாவது போய் எங்க அப்பாவை பார்த்துருப்பேனா? போட்டாங்க வாடா. நான் அப்படி கேட்டேன், நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு என்னைக்கு இந்த அசிமா நகரத்தை கால் எடுத்து வச்சிடும்
யாரு
ஐயோ
ஒரு நாளாவது போய் எங்க அப்பாவை நான் பார்த்தது கிடையாது. எங்க நான் என் பெத்த அப்பாவும் பார்த்தது
ஐயோ,
ஏன் ஒரு நாளைக்கு ரெண்டு ஒரு நாளைக்கு ரெண்டுன்னு உங்க அப்பா கிட்ட போயான்.
கிடையாது. என் நடா அப்பாவும் பார்த்தது கிடையாது. எங்க சித்தப்பாவும் நான் எங்க சித்தப்பாவை நான் பார்த்தது கிடையாது.
போய் வாயா,
ஒரு நாளாவது போய் எங்க அப்பாவுக்கு என்ன ஆச்சு ஏதாச்சு அப்படி பார்த்து வந்திருந்தா ஒரு பெத்தவங்க தான் தெரியுமா பிள்ளையோட அருமை.
ஆமா, ஏதாச்சி. ஆமா ஆமா
அது போல நட்டவங்களுக்கு தான் தெரியுமா பயிரோட அருமை. அது போல ஒரு பெத்தவங்க தான் தெரியும் பொண்ணு போனாலே என்ன ஆச்சு ஏதாச்சு அப்படின்னு பொண்ணு என்ன என்ன எப்படி கூட மாட்டா ஏது கூட
ஆ ஆமா, ரைதாமா. ஓஹோ,
ஆமா, இவன் போன உடனே என்ன வேலை இவனுக்கு?
மாட்டா.
சாணி வாரி கொட்டுற வேலை தான்.
வேற என்ன வேலைக்குது?
நான்
வரியா கட்டிக்குது மாடு.
ஆ,
நான் சாணி வாரி கொட்டமே, அந்த சாணி வாரி வீட்டு கொட்டல நீ பொண்ணு கட்டினேன்.
ஐயோ, என்ன
நான் உன்னதான் சாணி வாரி கொட்டேன், அந்த வீட்டுல நீ பொண்ணு கட்டலாமா?
ஆ
உனக்கு அறிவு இருக்கா? உனக்கு புத்தி இருக்கா?
நானு ஏதோ எங்க மாமா பேசி பேசி போனா போதும் பொண்ணு கட்டிட்டேன்.
ஆ,
நானு போனா போது கழுத்தை நீட்டிட்டேன். நானு போனா போது கழுத்தை நீட்டிட்டு வந்து உன்கிட்ட வாங்கிட்டு.
சரி, நடந்தது நடந்து போச்சு.
ஆ
நான் எதுக்காக உன்னை அழைத்தேன்னா, உங்க நடாப்பா நேற்று வந்து பாண்டவருக்காக பரிஞ்சு வந்து நாடு கேட்டான்.
என்ன கூட்டுங்க? ஆ நாடு கொடுத்துங்களா?
மயிறு குடும்பம் நாடு.
ஆ ஆ
இன்னும் அவங்க அம்மா மல்ல இருந்ததா நாடு.
அதை சொல்லு.
யாரு அவரு அதுவும் பங்கு பங்கெல்லாம் கொடுத்துட்டு போகலாம்,
ஆ
நேத்து
நாம நல்லா இருக்கலாம்.
ஆ,
ஆ நாடு காடு.
நாடாண்டவர் நாடு, காடாண்டவர் காடு. காட்டுல வச்ச பாதம் நாட்டுல வைக்க கூடாது.
நாட்டில் இருக்கக்கூடாது.
ஆமா
பாண்டவர்ல காட்டுக்கே போக சொன்னாங்க.
ஆமா
ஆ
உன்னை என்ன பண்ண பண்ணிட்டா
ஆ,
ஆமா
பத்தெட்டு பதினெட்டு நாள் சண்டை.
சண்டை.
ஆ ஆ
சண்டையிலே மாண்டவர் போக ஒண்ணுமே கேட்கல.
ஆமா,
மீண்டவர் நாட்டில் ஆளலாம் அப்படின்னு சொல்லிட்டு கை போட்டு வாங்கிட்டு போயிட்டான்.
எப்படி?
அந்த
ஆமா
ஆமா
எதைன்னு சொன்னாலும் இவனுக்கு கோபம் வரும்.
ஆமா, தப்பு ஆரம்பிச்சது.
ஏன் சொல்லி பாரு, குத்துரு கொஞ்சம் ஒரே குத்த.
அவன் உங்க சித்தப்பா, உங்க சித்தப்பா பகவான் பகவான்டி பகவான் கை போட்டு வாங்கிட்டு போயிட்டாரு.
எங்க சித்தப்பா பகவான் பகவான். ஆமா ஆமா ஆ
அதனால இப்ப சண்டைக்கு நாள் வச்சாச்சு.
ஆமா
சண்டைக்கு ஆள் சேர்க்கணுமா இல்லையா?
ஆ
ஆ
இப்ப சண்டைக்கு நாள் வச்சாச்சு, சண்டை போறதுக்கு ஆளு.
ஆமா ஆ ஆமா தேவனும்.
பாண்டவர் பக்கம் யாரு இருக்கிறான்? நம்ம பக்கம் ஆளு சேர்க்கணும். அதனால நம்ம பக்கத்துக்கு ஆளு படை துணையாக நம்ம இந்த துரியோதனுடைய சேனா சேனைகளுக்கெல்லாம் துணையாக உங்க நடா பாருகிறார் பாரு பகவான்.
ஆ ஆமா துணையாக ஆமா எங்க நடப்பா நாராயணா கோவிந்தா எம்பெருமான் கோவிந்தா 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 கோவிந்தா.
போட்டும் போட்டும் விடுங்க.
எங்க அப்பாடா, எங்க அப்பா நடாப்பா நடாப்பா கோவிந்தா.
இருக்கட்டும்.
பட துணைக்கு ஆளு சேர்க்கணுன்றான்.
இதுக்குள்ள கோயந்தா போடுது.
எடுத்த உடனே கோயந்தா போட்டான்.
ஆ
என் கதை கோயந்தான்னு போக வேண்டியது நம்மளுக்கு. கோயந்தா கோயந்தான்றான். அதனால பட துணைக்காக உங்க நடப்பா பகவான் சாட்சி வச்சு கண்ணகிறாரு.
ஆ
ஆ
ஆமா, சாத்தி வைக்கல, அவரு நிமித்தி வச்சுக்கிறாங்க எங்க அப்பாவை.
சாட்சாதி கண்ணன் அந்த பகவானை அழைத்து பகவானை சென்று நம்ம பக்கத்துல வான்னு நீ நானும் போய் கூப்பிடுவோம்.
கண்ணன், கோபால கண்ணன், பகவான் பகவான். ஆமா ஆமா.
அதேதான்.
எங்க போய் கூப்பிடணும்?
எங்க போய் அந்த ஏரி உள்ள போய் கூப்பிடுமா?
எங்க போய் கூப்பிடணும்?
பகவானை எங்க போய் கூப்பிடணும்?
ஆ
ஆ, எங்க வீட்டுல இருக்கிறாரு.
எங்க இருக்கிறாரு உங்க நடாப்பா? அங்க உங்க வீட்டுக்கு சென்று உங்க நடாப்பாவை சந்தித்து இது உங்க வீட்டு தாண்டி போகணும்.
ஆ, இப்ப எங்க போனா? எங்க அப்பா என்ன பண்றாரோ, எங்க அம்மா என்ன பண்றாரோ, எங்க நடப்பா என்ன பண்றாரோ, எங்க நடமா இருபத்தெட்டாயிரம்
இப்படிதான் அம்மா வீடுன்னா நிறைய பேர் சூத்துல துணி இல்லாம ஆடுறாங்க. அம்மா வீடுன்னு உடனே எப்படி கிளம்பிட்டா பாரு.
எங்க அம்மா வீட்டுக்கு போறேன். எங்க வீட்டுல இருக்க முடியாது. எங்க வீட்டுல வேணாம். எங்க அப்பா வீட்டுல வெண்ணையா, எங்க அப்பா வீட்டுல பாலா, எங்க அப்பா வீட்டுல தயிரா, எவ்வளவு பொன்பொருள் வேணுமோ எங்க ஆத்தா வீட்டுல இருக்குது, எங்க ஆத்தா வீட்டுல இருக்குது, எங்க ஆத்தா வீட்டுல இருக்குது.
இருங்க இருமா இருமா.
வா வா போல வா, எங்க அம்மா வீட்டுக்கு போல வா, வா போல வா வா.
டேய் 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 இதோ பாரு, இங்க வாடி. டேய் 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 இதோ பாரு.
எங்க?
டேய் டேய்
ஐயோ
அத்திமா நகரத்துல இருந்து உன் வீட்டுல இருந்து ஒரு பெட்ரூம்ல கூட நான் படுத்து கிடையாது.
ஆமா ஆமா.
எங்க அப்பா வீட்டுல போய் ஆட்டு கொட்டால படுக்க போறேன் நான்.
ஆ ஐயோ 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 சாமான் இதோ பாரு.
ஆட்டு கொட்டால படுக்க போறேன்.
டேய் டேய் இங்க வாடி. ஏன் தலைகாணி எடுத்துட்டு போறா தெரியுமா?
ஏ ஏ
அவன் வீட்டுல தலைகாணி கூட வழி கிடையாது.
தலைகாணிக்கு வழி இல்லையா? தலைகாணிக்கு வழி கிடையாது. அன்னைக்கு
தலைகாணி வழி இருக்குதா அவன் வீட்டுல?
தலைகாணிக்கு வழி இல்லையா?
தலைகாணி வழி இருக்குதா? தலைகாணி வழி இருக்குதா அவன் வீட்டுல? தலைகாணி
மாடு மாடு.
தலைகாணி வழி இருக்குதா?
தலைகாணி வழி கிடையாது.
ஏய் டேய் இங்க வாடா. ஏய் சொல்ற வசந்தி கல்ற வேமாய் முண்டா.
போ.
ஏண்டா
போ.
தலைகாணி வழிக்குதா வீட்டுல?
ஆமா இல்ல.
இந்த பாரு, அப்படி கையை இப்படி வச்சுக்கினே தூங்கிடுவாங்க வீட்டுல இருக்கிறோம்.
உனக்கு மரியாதை கட்டுடும், மானம் கட்டுடும். இருக்கிற இடம் கட்ட உனக்கு.
எங்கேயும் மரியாதை கிடையாது.
என்ன நினைச்சீங்களா?
எங்க மரியாதை கிடையாது?
என்ன நினைச்சீங்களா?
ஏண்டா
அன்னைக்கு எங்க அப்பா படுத்து தூங்குறாரு தெரியுங்களா?
இப்படி தலைகாணி வச்சு தூங்கி பழக்கமே கிடையாது.
ஆமா
இப்படியே தலைக்கு கையை வச்சுனா தூங்கிடுவான். இவன் இங்க வந்தா பாரு, இங்க வந்து தலைகாணி வச்சு தூங்கி பழகிட்டான்.
இல்ல.
அதனால இப்ப போகும்போதே எதனா தெருவில் கடை தலைகாணிலாம் தூக்கின்னு வர்றான்.
ஆமா.
தலைக்கு வச்சு நாங்க போய் படுக்க முடியாது. இங்க வந்து தலைகாணி வச்சு படுத்தாலே அந்த பழக்கத்துக்கு.
எவ்வளவு நாள் ஆச்சு நான் எங்க அம்மா வீட்டுக்கு போகணும், எங்க அம்மாவை பார்க்கணும், எங்க அப்பாவை பார்க்கணும். எங்க அப்பா என்ன பண்றாரோ, எங்க அம்மா என்ன பண்றாரோ, என்ன பெத்த அம்மா, என்ன பெத்த அம்மா, இங்க நான் படுபாவி கொடுத்த அம்மா, என்ன நல்லா வச்சிருந்தானா அவன் தாத்தா இருக்கோ, உன் வீட்டுல நான் தாலியா இருக்கோ, உன்னை வாய் கையில போடும், உன் தாரா கடிக்கும், உன் வாழை பத்திரத்துல போடும்.
ஏய் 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 ஏய்
என்னை பெத்த அம்மா, நீ என்ன பண்றியோ, ஏது பண்றியோ?
உங்க அம்மாவை தூக்கி
ஐயோ
தூக்கிட்டு போறான்.
அம்மா, இப்படி
முன்னாடி சொன்னேன், இப்ப நான் இவனை தூக்கி போவா தாலியா.
என்ன போய் போய் இந்த படுபாவி கொடுத்தாயம்மா, என்னை இப்படிலாம் போட்டு அடிக்கிறாயம்மா.
ஏய் இந்த மாதிரி கிளம்புனியா கிளம்பலையா?
எங்க ஆத்தா விட்டு போனோம்.
கிளம்பிட்டியா?
வா போலாம் வா.
இரு, நான் சொல்றது கேளு. இதுவே வேற எங்கன்னா போகணும்னா இந்நேரம் போய் உள்ள ரூம்ல கதவை சாத்துனாங்கன்னா ஒரு மணி நேரம் அவன் வெளியில வர்றதுக்கு.
ஆ ஆமா
இப்ப அம்மா வீட்டுக்கு போகணும்னு ஒண்ணு அஞ்சே நிமிஷத்துல கிளம்பிட்டேன்.
ஆ
இதுவே நம்ம வீட்டுக்கு எங்கன்னா போகணும்னு சொல்லி போறான், ஒரு மணி நேரம் அவன் கிளம்புறதுக்கு.
ஆமா லேட் ஆகும் கண்டிப்பா.
அம்மா வீட்டுக்கு உடனே கிளம்பிட்டு வா போலாம்.
போடு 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 போடு
போலாமா இல்லையா?
வா போலாம் வா.
கிளம்பிட்டியா?
ஆ நான் கிளம்பிட்டேன்.
ஆ
ஐயோ எங்க ஆத்தா விட்டு போனேன். நான் பட்டு போடணும்.
ஆ
எங்க ஆத்தா வீட்டுல எடுத்து தர மாட்டாங்க, எங்க அப்பா எடுத்து தர மாட்டான், எங்க நடாப்பா எடுத்து தர மாட்டாங்க, எங்க சித்தப்பா எடுத்து தர மாட்டாங்க. வா வீட்டுல வந்து நான் வாழ்ந்தேங்க. நான் ஒரு புடவைக்கு வழி உண்டா சொல்லு? ஒரு புடவைக்கு வழி உண்டா? ஒரு கட்ட பாவாடைக்கு வழி உண்டா?
நான்
ஒரு ஜாகிட்டு வழி உண்டா? எங்க அப்பா நடப்பா இல்லைன்னா, எங்க என் பெத்தப்பா இல்லைன்னா எனக்கு எவ்வளவு புடவை, எவ்வளவு பாவாடை, எவ்வளவு ஜாக்கெட்டு, எவ்வளவு பொன் பொருள் வாரி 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 எங்க அப்பா கொடுத்தாரு, எங்க அப்பா கொடுத்தாரு. புரியுதா? எதனா ஒரு வழி சொல்லு, ஒரு புடவைக்கு வழி உண்டா? ஒரு தாலி கட்டுவாங்க மகிழ்ச்சியா வாழத்துக்கு.
போதுமா?
நான் என்ன சொல்றேன், கிளம்பியாச்சு.
ஆமா போலாமா?
எதுக்கு ஆடி கிடக்குற? கிளம்பு கிளம்பு கிளம்பு. வாய் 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 வாய்னு கத்திக்கலாம்.
வாடா. வாடா. உன் தாய்க்காரங்க எங்க ஆத்தா விட்டு போக மாட்டோம்.
அநியாயமா இல்லையா?
உன் அக்கா தங்கச்சில இல்ல, உன் தங்கச்சி துச்சான தாலி இருக்கும்.
அநியாயமா இல்ல.
வாடா.
இதே உன் தங்கச்சி இருக்கிறானே, அந்த துட்டியாட விட்டு போட்டா வாடி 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 அப்படின்னு கூப்பிடுவான்.
போ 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 போடி போடி ஐயா என்ன போ போடி போ கிளம்பு கிளம்பு கிளம்பு.
ஏய்,
உன் அம்மா வீட்டுக்கு போறவங்களுக்கு எதுக்கு தண்ணி?
வடமாதி வா, வடமாதி.
கிளம்புறிய. அந்த கெழி பொட்டுன்னு போச்சு, கேஸ் உன் பேர்ல எழுதிடுவாங்க. கூத்தாடுதான் நாங்க யாரும் ஒரு ஆள் பொறுப்பேற்க மாட்டோம். அப்ப யாரும் இல்லை ஊரும் இல்லைன்னா நாங்க வந்து
வடிவேலு பேய் வடிவேலு ஒரு படத்துல பேய் ஓட்டுறாரு அந்த மாதிரி இருக்குது.
நான் என்னதான் நினைப்பேன்டா?
வடமதுரைக்கு போய் விடே இருக்கும்.